வணக்கம் என் பேர் சூரிய பிரகாஷ் கங்குவா கடுமையா விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு சொல்லி கூல் சுரேஷங்கிற ஒரு வீடியோ ஒன்னு போட்டுருந்தாரு அது இப்பதான் வந்து வாட்ஸ்அப்ல நான் அப்படியே கடந்து தலைகீழ குதிக்கிறாரு பொங்குறாரு அப்படியே உருமுறாரு செருமுறாரு ஏன்னு தெரியல படம் நல்லா இல்லன்னா படம் நல்லா இல்லன்னா சொல்லுவாங்க படம் நல்லா இல்ல அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படின்னா படத்தை எடுத்து நீங்க மட்டும் போட்டு தனியா வந்து லேப்டாப்ல ஐபேட்ல வச்சு பாத்துங்க தியேட்டர்ல படம் வருதுல்ல மக்கள் போய் காசு கொடுத்து பாக்குறாங்கல்ல நல்லா இல்லன்னா சொல்லுவாங்கதான் பத்து ரூபாய்க்கு வாங்க இட்லிக்கு சட்னி பிடிச்சிருந்தா சண்டை ஹோட்டலில் ஹோட்டல்காரண்டா இன்னையா சட்னி பிடிச்சிருந்தா சண்டப்படுறோம்ல ஆயிரம் ரூபாய் கொடுத்து படத்துக்கு செலவு பண்றாங்க ஒரு வீக்கெண்ட் நாலு பேர் ஃபேமிலியோட போறாங்கன்னா பார்க்கல இருந்து பார்க்கிங்ல இருந்து தியேட்டர் டிக்கெட்ல இருந்து ஏகப்பட்ட செலவு ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவாகுது ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரூவா கொடுத்து செலவு பண்ணி பாக்குற ஒரு ஃபேமிலி அந்த படம் போர் அடிக்குது இதுக்காக மெனக்கிட்டு இத்தனை மணி நேரம் கிளம்பி வந்து நம்ம வந்து பணத்தை வீணடிச்சுனாங்களே நேரத்தை வீணடிச்சிட்டாங்களேங்கிற ஆத்திரத்துல இருக்கிற மக்கள் பேசுவாங்கதான் அதெல்லாம் கேட்க உனக்கு பிடிக்கலன்னா படமே எடுக்காத இல்ல எடுத்து நீ மட்டும் போட்டு ஐபேட்ல லேப்டாப்ல வச்சு வீட்டுல உட்காந்து பாத்துக்கோ தியேட்டர்ல படம் விட்டா பப்ளிக் பண்ணுவாங்க தான் ஏதோ சூர்யா குடும்பத்துக்கு பாதுகாப்பு இல்ல ஞானவன் குடும்பத்துக்கு பா யாரும் கொலை மரத்தில் விட்டாங்களா ட்ராலுங்கிறது ஆன்லைன்ல நடக்கிறது ஆன்லைன்ல படம் நல்லா இருந்ததுன்னா ஹைப் பண்ணி ஓட வைக்கிறதும் மக்கள் தான் படம் நல்லா இல்லன்னா அதை ட்ரால் பண்ணி கிண்டல் பண்றதும் மக்கள் தான் அது கஸ்டமர் அவங்க அந்த ஒரு பொருள் நல்லா இல்லன்னா இது பொருள் நல்லா இல்ல போய் காசு கட்டி ஏமாறாதீங்கன்னு ஒரு கஸ்டமர் இன்னொரு கஸ்டமர் சொல்றது இயற்கை இதெல்லாம் பண்ண கூடாதுன்னு நீ யார் முதல்ல ஒன்னா சொன்னாங்களா நீ அதோட அசிங்கமா பேசுறது பத்தியோ வாய்க்க வந்தான் பேசுவாங்கறத்த நீ எல்லாம் பேசக்கூடாது வேற ஒரு வார்த்தை சொல்லி அந்த நீ தான் சொன்ன இவ்வளவு அசிங்கமா பேசுற நீ எல்லாம் வார்த்தை நாகரிகத்தை பத்தியோ ஜனநாயகத்தை பத்தியோ எல்லாம் பேசக்கூடாது நீ வந்தியா நடிச்சியா கூலி வாங்கினியா அதோட வேலையை பார்த்துட்டு போ இந்த தேவையில்லாத அரசியல் பேசாத ஏற்கனவே அரசியல் பேசிதான் நல்லா நீ வாங்கிட்டு இருக்கான் நீ எதுக்கு குறுக்கு வந்து வாய குடுத்தோ நீ வாங்கிக்கிற குறுக்க வந்து உன் வேலையை மட்டும் பாரு உன் இடத்துல இருந்து வாழை சுருட்டிக்கிட்டு உன் வேலையை மட்டும் பாரு பப்ளிக் அட்வைஸ் பண்றதுக்கு நீ யாரு உடனே வந்து ஆஹா ஆந்திரால என்ன சொல்லுவாங்க தெருமா கர்நாடகாவில் என்ன சொல்லுவாங்க வேலைக்கு ஆந்திரா கர்நாடகான்னு போற உடனே என் ஜாதிகாரன் மதத்துக்காரன் மாதிரி மொழிக்காரன் கூட சேர்த்து பாக்கறிய நீ கேவலமா பாக்க சேர்க்காத ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்க அந்த படத்தை ட்ராவல் பண்ணுவாங்க ஏகப்பட்ட படத்தை ட்ராவல் ஏன் அஞ்சான் படத்தை டிராவல் பண்ணல லிங்கசாமி வந்து கத்த மொத்த வித்தையும் இறக்கியிருக்கேன் அவர் சொன்னதுக்கு இன்ன வரைக்கும் அந்த வார்த்தையை வச்சு ட்ராவல் பண்ணிட்டு அதெல்லாம் சாதாரண எந்த வன்மமும் கிடையாது எந்த தனிப்பட்ட அஜெண்டாவும் கிடையாது படம் நல்ல காய் துப்புறாங்க நாளைக்கு இன்னொரு படம் எடுத்து அதுவும் நல்லா

என்ன அண்ணா என் மீது அன்பு அன்புள்ளம் கொண்டோர் இந்தியா முழுக்கம் இருக்காங்கன்னு திமுதனமா ஒரு பதில் ஒன்று அனுப்பியிருந்தார்ல அந்த மாதிரி ஒரு கேலண்டரை தெரிஞ்சு வைக்கலங்க தெரியாமல் நினைச்சு அதனால யார் புண்பட்டு புண்பட்டுந்தா மன்னிச்சுக்கோங்க யார் மனதும் புண்படுதான் நான் செய்யல அதுக்காக நான் வருத்தப்படுறேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை சூர்யா சொல்லாத போது சூர்யா சோத்த போய் நீ சொன்னியா இந்த மாதிரி சொல்லுங்க மக்கள் மனதை புண்படுத்திருப்பீங்க ஒரு சாரி சொல்லுங்க ஒரு மன்னிப்பு கேட்டுருங்க ஒரு வருத்தம் தெரிஞ்சிருங்க நீ போய் சூர்யாட்ட சொன்னியா அதெல்லாம் சொல்லும் போது எங்க எங்க எந்த மூலையில பிடிங்கிட்டா அப்ப அன்னைக்கு பேசும்போது நீங்க நாயில எங்கேயா கூட மூஞ்சி எங்கேயா வாய வச்சிருப்பீங்க வாயில வாழைப்பழம் வச்சிட்டு இருப்பீங்க அன்னைக்கு எவனும் வந்து என்னன்னு கேட்க மாட்டீங்க இன்னைக்கு நாங்க பதிலுக்கு நாங்க ஒரு கமெண்ட் அடிச்சா உடனே ஒரு சாருக்கு பொத்துட்டு வந்துருமா அப்படிதான் கேப்போம் பட நல்லா இல்லனா கேட்போம் கழுவி கழுவி ஊத்துவோம் அதுதான் ஆன்லைன் அதான் இன்டர்நெட் அதான் சோஷியல் மீடியா படம் நல்லா இருந்தா ப்ரமோட் பண்ணாங்க படம் நல்லா காரி துப்புவாங்க புரியுதா இது தமிழ் படம் மலையாள படம் கன்னட படம் ஹிந்தி படம் அப்படி எல்லாம் நல்ல படங்கள் எப்பயுமே ஓடும் நல்ல படங்களை பாராட்டி ப்ரமோட் பண்ணி ஓடிட்டு இருக்கும் போது அமரன் படம் நல்லா இருக்கு சிவகார்த்தி என்ன படம் ஒண்ணா எங்களுக்கு ஷேர் காசு குடுக்கிறாரா இல்ல லக்கி பாஸ்கர் துல்கர் சர்மா நடிச்ச படம் சூப்பரா இருக்கு அந்த படத்தை ஓடுது அந்த படத்தை நாங்க எதிர்த்து நல்லா தான் இருக்கு அந்த படத்தை ப்ரமோட் தான் பண்றோம் தமிழ் படம் தான் கிடைச்சல அந்த படத்தை யார் வேணாங்கிறத நல்ல படமா இருந்தா ப்ரமோட் பண்ணுவாங்க படம் நல்லா காரி துப்புவாங்க திரும்பவும் துப்புவாங்க ரெண்டாவது நீ என்ன பெரிய ஒழுங்கு மாதிரி என்னமோ அப்படியே தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்து தமிழ் தமிழர் தமிழ் உரிமைக்காக உயிரை கொடுத்து தீக்குளிக்கிற மாதிரி என்ன பேசிட்டு இருக்க நீ எல்லாம் படத்துல இருக்க எல்லா டெக்னீஷியன் ஆர்டிஸ்ட்ல இருந்து எல்லா லாங்குவேஜ்காரனையும் தெலுங்கு கன்னடா மலையாளி எல்லாரும் வச்சு வச்சுதான் நீங்க படம் எடுக்கிறீங்க தமிழ் மலையாளம் தெலுங்கு கன்னடா ஹிந்தி குஜராத்தி இங்கிலீஷ்ல இருந்து எல்லா லாங்குவேஜை டப் பண்ணி உலகம் போறதான் போய் விற்கிறீங்க அப்புறம் என்ன படத்துக்கு வந்து விமர்சனம் வந்தா மட்டும் ஆந்திராளம்ல பத்தி என்ன சொல்லுவாங்க கர்நாடக பத்தி என்ன சொல்றாங்க ஒரு தமிழன் படம் எடுக்க முடியாத ஒரு தமிழை வித்தியாசமா முயற்சி பண்ணக்கூடாதா ஒரு தமிழன் படத்தை தமிழ் டே சம்பாரிகள் மட்டும் ஊர் ஊரா போய் பிச்சர் எடுக்க தெரியுதுல உங்களுக்கு எல்லா லாங்குவேஜ்ல கன்வெர்ட் பண்ணி ஐயாயிரம் ஸ்கிரீன் பத்தாயிரம் ஸ்கிரீன் போட்டு பிச்சர் எடுக்கிறது மட்டும் உங்களுக்கு தெரியுது இல்ல அப்ப வந்து தமிழெல்லாம் உங்களுக்கு தெரியலையா தமிழ்நாட்டில் மட்டும் தான் ரிலீஸ் பண்ணுவேன் தமிழ்நாட்டு மக்களுக்காக கொடுத்த படைப்பு தமிழ்நாட்டில் ஓடுன்னு சொல்றேன் இல்ல இல்ல பிச்சை எடுக்கிறது காசு பிச்சை எடுக்கிறது எல்லா ஊர்லயும் எடுக்க தெரியல உங்களுக்கு அப்ப விமர்சனம் வந்தா மட்டும் இப்ப மட்டும் நான் தமிழன் தமிழன் தமிழ் பின்னாடி ஒழிஞ்சுக்கிறீங்க திருட்டுப்படலாம் ஒழுங்கா வெளில வந்து நல்ல படமா இல்லையா படத்துல தப்பு நினைச்சா தப்பு நினைச்சு ஆமா காதலாம் கேட்க முடியல காது வலிக்குதுங்கிறாங்க போற எல்லாம் அப்போ அதை கம்ப்ளைண்ட் தான் டைரக்டரே அதை கேட்டுட்டு டைரக்டர் ப்ரொடியூசருமே சவுண்டை போறேன்னு சொல்லிட்டாங்க நீ என்ன தேவையில்லாம குறுக்கு வந்து தல இருக்கும்போது வாழாடுற மாதிரி எதுக்கு தேவையெல்லாம் ஒழுங்கு இந்த வேலை வேலையை முட்டு வாயை முட்டு எல்லாத்தையும் முட்டு அமைதியா வேலையை பத்திட்டு போட்டுரு தேவையில்லாம் வந்து பப்ளிக்குக்கு அட்வைஸ் பண்ற வேலைலாம் வச்சுக்காத உனக்கான முறையாதான் கெட்டுப்படும் சரியா വന്നിട്ടാണ് ഇങ്ങ അഡ്വൈസ് പണത്ക്ക് വൈദ്യങ്ങൾ